Hello friends, good morning. இன்றைக்கி வந்து தக்காளி வறுவல் தான் செய்ய போகிறேன். அந்த தக்காளி வறுவல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து தக்காளி வந்து விலை வந்து சீப்பாக இருக்கிறப்ப நான் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி நான் இங்கே செஞ்சதே இல்லை, அம்மா வீட்டில் செய்வாங்க. இன்றைக்கி செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னா, இந்த கருவேப்பிலை, தக்காளி ஒரு ஆறு தக்காளி, ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. பூண்டு நம்ம வீட்டில் அதிகமாக இல்லை, நல்லா பூண்டு. இந்த பூண்டை வந்து முழுசாக வச்சு நம்ம தட்டியும் போடலாம். ஆனால் பசங்க வந்து இப்போ முழுசாக போட்டு எடுத்து போட்டுடுறாங்க. இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசு முழுசாக வச்சு தட்டியும் நல்லா நச்சு போட்டுக்கோங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு வானல் போட்டிருக்கேன். வானல் சூடாயிடுச்சு. ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் வந்து கூடுதலாக தான் ஆகும். எண்ணெய் சூடாகட்டும், தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, தாளிச்சிடலாம். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு, தாளிப்பு உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து பொரியட்டும். உளுந்து வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா இருக்க கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பும் கரைஞ்சிடும், வெங்காயமும் சீக்கிரம் வதங்கிடும். நான் வந்து கல் உப்பு தான் சேர்க்குறேன். இப்போ நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளியை சேர்த்து நம்ம நல்லா நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வேகட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் இதில் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கார மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் கூட வேண்டாம் இதுக்கு. ஏன்னா அந்த தக்காளி புளிப்பு இருக்கும்ல, அதனால் வந்து நம்ம கார மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது ரொம்ப சின்ன ஸ்பூன் தான், நான் ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். இதில் ஒரு பேஸ்ட்டும் ஒன்று சேர்க்க போகிறோம். அதனால் இந்த காரம் வந்து கரெக்டாக தான் இருக்கும். இப்போ நல்லா இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். வதங்கிட்டு இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு மேலே வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து இதுக்காக தேங்காய் அரைச்சி சேர்க்கணுன்னா இந்த மாதிரி மேலே திருவிட்டு அடியில் இருக்கிற தேங்காய் வச்சுருப்பேன். அதை தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். அரைச்சி போடும்போது எதுவுமே நம்ம கலர் வந்து வித்தியாசம் தெரியாது. திருவி போடும்போது தான் நமக்கு வந்து ப்ரௌன் கலர் இருந்ததுன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ இதை தான் நான் சுரண்டி எடுத்துகிட்டு வர போகிறேன் அரைக்கிறதுக்கு. இப்போ இந்த அளவு வந்து தேங்காய் வந்து எடுத்து எடுத்துருக்கேன். இந்த தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா தேங்காயும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ தேங்காயில் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். என்கிட்ட சோம்பு இல்லை, பவுட்ரு பண்ணது தான் இருக்குது. அதனால் ஒரு ஸ்பூனு சோம்பு தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா வெந்து மசாலா வாசனைலாம் போயிட்டு எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து விரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் சோம்பு பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாம். எல்லா தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துட்டேன். நம்ம கெட்டியான பேஸ்ட்டாக தான் சேர்க்கணும். நம்ம தண்ணி வந்து மிக்சி ஜாரை கழுவி தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அப்புறம் தக்காளி வந்து ரொம்ப வெந்து ஒரு மாதிரி இருக்கும். ஒன்று பாதியமாக இந்த மாதிரி தக்காளி வந்து தெரியணும். நானே வந்து குட்டீஸ்க்காக தான் வந்து எடுத்து போட்டுருவாங்கன்னு கொஞ்சம் குழவா செய்கிறேன். தக்காளியும் கொஞ்சம் பாதி பாதியாக தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேங்காய் பேஸ்ட்டு சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதித்து திருப்பி இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு மேலே வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இது கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வறுவல் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இறக்கிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வறுவல் ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. நான் வந்து என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் வந்து தேங்காய் பேஸ்ட் அதிகமாக போட்டிருக்கேன். ஒன்று பாதியாக அப்படியே வந்து தக்காளி வந்து முழுசு முழுசாக தெரியும், அப்போ நல்லாயிருக்கும். ஆனால் பசங்க வந்து எடுத்து போட்டுருவாங்கன்னு நான் கொஞ்சம் குழைய விட்டுட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நான் எங்கள் வீட்டில் சாப்பிட்டது. கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சதே இல்லை. சரி, இன்றைக்கி தக்காளி நிறையா இருக்குது செய்யலான்னு தான் செஞ்சேன். இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு வச்சு தொட்டுக்கிறதுக்கு தான் செய்வாங்க இதை. இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து வைப்பாங்க, நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இதை வானல்லேருந்து இப்போ எடுக்க போகிறதில்ல. எல்லாருமே வந்தவொடனே கு-, கொடுத்துட்டு வானலில் சாதம் போட்டு பசஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்படியே தான் வச்சுருக்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை தக்காளி நிறையா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். கட் பண்ணிட்டு வந்துட்டோம்னா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.